Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது 36 பிளேடு ரொட்டேட்ரு பாருங்கள். புது ரொட்டேட்ரு ஷோரூம்லேருந்து இறக்கி வச்சுருக்குறாங்க. ரொட்டேட்ரு குறைஞ்ச ரேட்டில், கம்பெனி இல்லாமல் குறைஞ்ச ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த ரொட்டேட்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எந்த ரொட்டேட்டர் ஓட்டினாலும் அதே தான். புதுசு கம்பெனின்னு நீங்கள் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்குறதுக்கு இந்த மாதிரி கம்மி ரேஞ்சில் இருக்கிற ரொட்டேட்டரே நீங்கள் வாங்கி உங்களுடைய யூசேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 36 பிளேடு கீர் டைப்பு ரொட்டேட்டர் நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் டிராக்டர் வச்சு சுற்றி பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா மொத்தமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்காக நாம் சொல்லலை. ரொட்டேட்டர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். 36 பிளேடு கீர் டைப் ரொட்டேட்டர் பாருங்கள். ரொட்டேட்டர் கம்பெனி வந்து GS rotator gear type ரொட்டேட்டரோட detail எல்லாம் கூட நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். Gayathri Agrotech Industries, Tiruppur district பாருங்கள். மாடலு எல்லாமே இதில், சீரியல் நம்பரு எல்லாம் இதில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து கூட பார்க்கலாம். 35 ஹெச்பிக்கு மேலே இருக்கிற வண்டிக்கு இது யூஸ் பண்ணலாம். அதனால் மகேந்திரா அந்த மாதிரி 45 வண்டிக்கு 45 ஹெச்பி டிராக்டருக்கெல்லாம் இது நீங்கள் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மூவிங் கரெக்டாக இருக்கும், நல்லா இழுத்துட்டு போகும், சேரெல்லாம் நல்லா கலக்கும். நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு கூட வரலாம். இந்த ஜிஎஸ் ரொட்டேட்டரோட ரேட் வந்து 1,15,000 மட்டும்தான் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் அதுலேயும் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. ஏன்னா இது கம்பெனி ஷோரூம்லேருந்து இறக்கி வச்சுருக்கிறாங்க டீலர் அப்படிங்கிறதுனால. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா முன்ன பின்ன எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் அதிக ரேட்டு கொடுத்து ரொட்டேட்டர் வாங்குறதுக்கு இந்த மாதிரி குறைஞ்ச லெவலில் ரொட்டேட்டர் வாங்கினா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 36 பிளேடு கீர் டைப் அப்படிங்கிறதுனால, கீர் அப்படிங்கிறத அதனால அழகாக வேலை செய்யும். 36 பிளேடு ரொட்டேட்டர் எல்லாமே நீங்கள் நேரில் வந்து நல்லாவே செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். மலத்தூரில் இருந்ததுனால இப்படி இருக்குது. ஷோரூம்லேருந்து அப்படியே இறக்கி வச்சது தான் ரொட்டேட்டர். 36 கத்தி நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். ரொட்டேட்டர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது உங்களுக்கு tractor, tank, water tank, tipper, Kalappai, tractor எது வேணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நம்மக்கிட்ட எல்லா விதமான டிராக்டரும் வரும், சேல்ஸ் ஆகும். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வீடியோ போடணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுக்கோம். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் பண்ணுறோம். ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இந்த ரொட்டேட்டரோட ரேட் வந்து 1,15,000 மட்டுமே. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். குறைஞ்ச விலையில் ரொட்டேட்டர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குறைஞ்ச லெவலில் புது ரொட்டேட்டர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.